பெண்களே, இல்லத்தரசிகளே, உங்களுடைய வாழ்க்கையில் கண்களை இனிமேலாவது திறந்துக்கங்க அப்படிங்கிறாங்க salem sumathi மேடம். என்ன சார் சொல்கிறீங்க, கண்களை திறக்கணுமா, புரியலையே அப்படிங்கிறீங்களா? அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் அன்றாடம் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் மூலமாக உங்களுடைய சுகாதாரம், ஆரோக்கியம் எப்படி நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க sumathi மேடம். அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கேட்கலாமா? அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் Walrus group, Tiruppur. Salem Sumathi madam என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்களுக்கும் பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களுக்கும் முக்கிய தகவல் அப்படிங்கிறாங்க. தினமும் ரூபா 5 அது போதும் அப்படிங்கிறாங்க. உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் வந்து ரொம்ப அழகாக கொண்டு போய்க்கலாம், 5 ரூபா செலவு பண்ணால் போதுங்கிறாங்க. எப்படின்னா, நம்ம பெண் குழந்தைகளுக்கு தரமான உணவு தரோம், நல்ல குவாலிட்டியான ட்ரெஸ் கொடுக்குறோம். ஆனால் napkin விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கிறோமா யோசிங்க அப்படிங்கிறாங்க. என்னங்க இது, வெளியில் தானே வாங்குகிறோம், மெடிக்கல் ஷாப்பில் தானே வாங்குகிறோம், அதில் என்ன அப்படின்னு நம்ம கேட்போம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வெளியில் கிடைக்கிற பொருட்கள் அந்த napkin லாம் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் கலந்தது, ரசாயனம் கலந்ததுன்னு இருக்குது. அதனால் நிறைய பேர், நல்லா புரிஞ்சுக்குங்க, நிறைய பேர் சீரற்ற மாதவிடாய், அந்த டைமிங் மாறி மாறி மாதவிடாய் ஆகிறது, நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த குழந்தை இல்லாமல் போகக்கூடாது, மலட்டுத்தன்மை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமே இந்த napkin விஷயத்தில் நம்ம அலட்சியமாக இருக்கிறது தான். கவனமாக இருங்க, அதற்கு நாங்கள் விழிப்புணர்வு தர்றோம் அப்படிங்கிறாங்க salem sumathi மேடம். சூரியனோடைய அகச்சிவப்பு கதிர்கள் கொண்ட ஃபெமி ஆனியன் பேண்டிலைனர், இதை யூஸ் பண்ணுறது மூலமாக சர்க்கரை நோய் இருக்கு இல்லையா, டயபெட்டிக்ஸ், அதுலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, அதிசயமாகவும் இருக்குது. நீங்கள் sumathi மேடமை காண்டாக்ட் பண்ணிக்கிங்க. 9597800403. தமிழில் சொல்கிறோம், 9597800403. அதாவது பெண்கள் வளர்ப்பு விஷயத்தில் இனிமேலாவது கண்களை திறந்து விழிப்புணர்வோடு இருங்க அப்படிங்கிறாங்க salem sumathi மேடம். காண்டாக்ட் பண்ணிக்கிங்க. All the best. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆட்கள் தேவை. சம்பளம் வந்து 20,000 வரைக்கும் தராங்க. கணக்கெடுக்கிற ஒர்க்குங்க. வீடு வீடாக போய் வில்லேஜில் இருக்கிற மக்கள், கிராமப்புற மக்கள்கிட்ட போய் அவங்க பேர், விலாசம், வயதெல்லாம் செலக்ட் பண்ணி அவங்களுடைய இதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி ஒரு sencus மாதிரி புள்ளி விவரம்லாம் எடுக்கணும், ஃபீல்டு work பண்ணணும். 10th 12th படிச்சிருந்தா போதும். ஃபீல்டு work பண்ணக்கூடிய பெண்கள் நிறைய பேர் வேணுங்கிறாங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 12,000லேருந்து 20,000 வரைக்கும் தரேன் அப்படிங்கிறாங்க. திறமை, அனுபவம், படிப்பை பொறுத்து மாறுபடும். வேலைக்கு சேர ஆர்வக்கிறவங்க மட்டும் ஃபோன் பண்ணுங்கள் அப்படிங்கிறாங்க. 6382855380, 6382855380 கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வேலை இல்லாமல் அதே சமயத்தில் வேலை தேடிட்டு இருக்கிற, தொழில் வாய்ப்புக்காக காத்துக்கிற பெண்களுக்கு, ஆண்களுக்கு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கருத்துக்களை comment பாக்ஸில் எழுதுங்க. இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்கள் வால்ரஸ் குரூப், திருப்பூர். அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குங்கிற தகவல்கள்லாம் வருது. அது உங்கள் மொபைலுக்கு மிஸ் ஆகாமல், தவறாமல், தங்கு தடை இல்லாமல் இலவசமாக வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.